பிசாசு, லூசிபர், சாத்தான், இவனுடைய தோற்றம் என்ன, இவனுடைய யுக்திகள் என்ன, இவன் ஏன் மனுக்குலத்திற்கு விரோதமாய் இவ்வளவு தீவிரமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அவனுடைய சரித்திரத்தை குறித்து தான் இன்றைக்கு பைபிள் ஸ்டடியில நாம் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நீங்களும் நானும் பைபிளை வாசிச்சிருக்கிறோம். ஆனால் வேதாகமத்தை நாம் தேவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து, தேவனுடைய பார்வையிலிருந்து மாத்திரமே நாம் வாசித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வேத சரித்திரத்தின் பின்னணியிலிருந்து இதுவரைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த லூசிபர், பிசாசு, இல்லை என்றால் சாத்தானுடைய வரலாறு என்ன என்று சொல்லி அவனுடைய பார்வையிலிருந்து, அவனுடைய கண்ணோட்டத்திலிருந்து தான் ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை முழுவதுமாய் பாருங்க. நம்முடைய எதிரியாகிய பிசாசின் காரியங்கள் என்ன என்று சொல்லி இன்றைக்கு அவன் எப்படியெல்லாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்கிற காரியங்களை நிச்சயமாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு விளக்கி கற்றுத் தருவாராக. God bless you. Praise the Lord.
அநேக ஆண்டுகளுக்கு முன்பதாக சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், உலகம், ஏன் மனிதர்கள் கூட படைக்கப்படுவதற்கு முன்பதாக தேவன் தேவதூதர்களை படைத்தார். இந்த எண்ணுக்கடங்காத கோடிக்கணக்கான தேவதூதர்கள் மகிமையுள்ள ஆவிகளாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய சிங்காசனத்தை சுற்றிலும் இருந்து தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் மத்தியிலே விசேஷித்த ஒரு தேவதூதன் இருந்தான். அவனை குறித்து எசேக்கியேல் இருபத்தி எட்டு பன்னெண்டு சொல்லுகிறது, நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அநேக விலை உயர்ந்த கற்கள் உன்னை மூடிக்கொண்டிருந்தது. பதினான்கு, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேரூப். ஏசாயா பதினான்கு பன்னெண்டு சொல்லுகிறது, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே. இங்கிலீஷ்ல இதே வார்த்தை the morning star, Latin மொழியில இதே வார்த்தை லூசிபர். ஆனால் ஒரு நாள் இந்த லூசிபர் அவன் ஒரு தேவதூதனாய் இருந்தும் அவனுக்குள்ள ஒரு பெருமை வந்து, தேவனுக்கு மேலாய் என்னை நான் உயர்த்துவேன், மற்ற தூதர்கள் தேவனை ஆராதிப்பது போல என்னையும் ஆராதிக்க வேண்டும் என்கிற ஒரு பெருமை, தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேலாய் நான் ஏறுவேன் என்கிற ஒரு பெருமை அவனுடைய இருதயத்தில் எழும்பினது. ஆகையால் தேவன் இந்த லூசிபரை தம்முடைய சமூகத்திலிருந்து தள்ளினார். விழுந்து போனது லூசிபர் மாத்திரமல்ல, படைக்கப்பட்ட தேவதூதர்களில் மூன்றில் ஒரு பங்கு அவனோடு சேர்ந்து விழுந்தார்கள். இந்த சம்பவங்களுக்கு பிறகு ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் சொல்லுகிற பிரகாரம் ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆண்டவர் வெளிச்சத்தையும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் உலகத்தையும் படைத்ததை கண்டு தேவதூதர்கள் மகிழ்ந்தார்கள், ஒருவனை தவிர.
இப்பொழுது பிசாசாய் மாறி இருக்கிற இந்த லூசிபர் தேவன் என்னதான் செய்கிறார் என்று சொல்லி பொறுமையோடே பார்த்து கொண்டிருக்கிறான். அவனுக்குள்ள தேவனை குறித்ததான ஒரு கோபம், விரக்தி, ஏமாற்றம், ஒரு வெறுமை, எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அவமானம். இதன் மத்தியிலே தேவன் ஆறாம் நாள் மண்ணை எடுத்து ஒரு உருவத்தை உண்டாக்கி அதை குறித்து சொல்லுகிறார், நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. பிசாசாகிய லூசிபருக்கு இந்த காரியத்தை கொஞ்சம் கூட நம்ப முடியவில்லை. மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட, குப்பையிலிருந்து தூசியிலிருந்து உண்டாக்கப்பட்ட இந்த சிருஷ்டிக்கு தம்முடைய சாயலும் அவருடைய ரூபத்தையும் தருகிறார். ஆனால் கோடான கோடி வருடங்களாய் அவரை மாத்திரம் ஆராதித்து அவருடைய சிங்காசனத்தை சுற்றி சுற்றி வந்த என்னையோ அவருடைய சமூகத்திலிருந்து தள்ளிவிட்டாரே என்கிற ஒரு கோபம். இதுல இன்னும் இந்த பிசாசுக்கு எரிச்சல் உண்டாகத்தக்கதாய் கர்த்தர் மண்ணினால் உருவாக்கப்பட்ட அந்த சிருஷ்டியை பார்த்து சொன்ன காரியங்கள் இவைகள்தான். அவனை தேவ தூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியையின் மேல் அவனை அதிகாரியாய் வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். பிசாசுக்கு வந்த கோபம், எனக்கு கிடைக்காத மகிமை, எனக்கு கிடைக்காத கனம், எனக்கு கிடைக்காத அதிகாரத்தை போயும் போயும் மண்ணினால் சிருஷ்டிக்கப்பட்ட இந்த மனிதனுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார். அவருக்கு சமீபமாய் இருந்த என்னை தூரமாய் தள்ளிவிட்டு இந்த மண்ணினால் உருவாக்கப்பட்ட மனிதர்களை அவரிடத்தில் சமீபமாய் கொண்டு வரப்போகிறாராமா. இந்த மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த மனிதர்கள் தான் அவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க போகிறவர்களாம். <laughs> ஒன்றுக்கும் உதவாத இந்த பலவீனமான மனிதர்களை பார்த்த ஆண்டவர் சொல்லுகிறார், உலகம் உண்டான நாள் முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். நான் சுதந்திரிக்க நினைத்த அந்த ராஜ்யத்தை என் கையிலிருந்து பறித்து ஒன்றுமில்லாத பலவீனமான இந்த அற்பமான மண்ணை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்ட ஒன்றுக்கும் உதவாத மனிதர்களுக்கு ஆண்டவர் தரப்போகிறாரா? அதற்கும் மேலாக போயும் போயும் இந்த மனிதர்களுக்கு நாங்கள் வேலைக்காரர்களா? நாங்கள் அவர்களுக்கு பணிவிடை ஆவிகளா? நாங்கள் அவர்களுக்கு முன்பதாகவே படைக்கப்பட்ட உன்னதமான தேவதூதர்கள் என்று கர்த்தர் மறந்து விட்டாரா என்கிற கோபம், எரிச்சல், மனிதர்கள் மேல் பொறாமை பிசாசுக்கு உண்டானது.
அன்றைக்கு பிசாசு ஒரு தீர்மானம் எடுத்தான். இந்த மனிதர்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னென்ன திட்டங்கள் வைத்திருக்கிறாரோ அதெல்லாம் நிறைவேறாதபடிக்கு எப்படி தேவன் அவருடைய சமூகத்திலிருந்து என்னை அவரே தள்ளிவிட்டாரோ அதே போல இந்த மனு குலத்தையும் அவரே அவருடைய சமூகத்திலிருந்து தள்ளிவிடுகிற காரியங்களை நான் செய்ய ஆரம்பிப்பேன் என்கிற ஒரு தீர்மானம் அது. பிசாசு அனுபவித்து அறிந்திருக்கிற ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பித்தான். தேவன் பாவத்தை பொறுத்து கொள்ள மாட்டார். அதனால ஏதேன் தோட்டத்தில் உள்ள ஆதாமையும் ஏவாளையும் வஞ்சிக்கும்படி சர்ப்பத்தின் ரூபத்தில் போய் கர்த்தர் எதை செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதை செய்ய வைத்தான். அதன் விளைவாக அதுவரைக்கும் தேவனுடைய மகிமையினால் சூழப்பட்டிருந்த ஆதாம் ஏவாள் தேவனுடைய மகிமையை இழந்து சாதாரண ஒரு மனிதர்களாக தங்களுடைய நிர்வாணத்தை மறைத்து கொண்டு தேவனுடைய தோட்டத்திலிருந்து வெளியே துரத்தப்பட்டார்கள். இதுவே பிசாசுக்கு கிடைத்த முதல் வெற்றி. ஆதாம் ஏவாளின் பிள்ளைகளை பாவத்திற்குள் அவன் தள்ளி எந்தெந்த காரியங்களை கர்த்தர் அருவருக்கிறாரோ அதே காரியத்தை அவர்களை செய்ய வைத்தான். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பொய் பேசுதல், பொறாமை, இச்சை என்கிற காரியங்களை மனிதர்களுக்குள்ளாய் அவன் கொண்டு வந்தான். பிசாசு அவன் செய்த காரியத்தில் ஜெயித்து விட்டான். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அவன் இருதயத்தின் நினைவுகள் தோற்றங்கள் நித்தமும் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது. பிசாசு திட்டமிட்டபடியே இப்பொழுது கர்த்தர் கோபம் அடைந்து அவருடைய சிருஷ்டிகளாகிய மனிதர்களை முற்றிலுமாய் இந்த பூமியிலிருந்து அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஜல பிரளயத்தை அனுப்பி அவர்களை அழிக்க தொடங்கினார். மனிதர்களுடைய கதை இதோடு முடிந்து விட்டது. கர்த்தர் சொன்ன பிரகாரம் அவர்களுக்கு மகிமையும் இல்லை, அவர்களுக்கு கனமும் இல்லை, அவர்களை கர்த்தர் சமீபமாய் கொண்டு வரவும் முடியாது, அவர்களுக்கு நித்திய வாழ்வும் கிடையாது என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டிருந்த அந்த நேரத்திலே ஒரு மனிதன் நோவா, அவன் மூலமாய் தேவன் மீண்டும் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றத் தொடங்கினார். ஆனால் அந்த குடும்பத்திலிருந்து எழும்பின ஆபிரகாம் என்கிற ஒரு மனிதனை கொண்டு ஆண்டவர் இந்த முழு உலகத்திற்கும் தம்முடைய சித்தத்தை, தம்முடைய திட்டத்தை நிறைவேற்றும்படி காரியங்களை செய்ய தொடங்கினார். ஆபிரகாம் மூலமாக கர்த்தர் இஸ்ரவேல் என்கிற ஒரு தேசத்தை உருவாக்கி அந்த தேசத்தை தம்முடைய ஜனமாய் மாற்றி அவர்களுக்கு அநேக சட்ட திட்டங்களையும் அநேக கட்டளைகளையும் அவர்களுடைய பாவ நிவர்த்திக்கென்று மிருக ஜீவன்களை பலி செலுத்துகிற காரியங்களையும் கர்த்தர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் பிசாசோ இந்த இஸ்ரவேல் தேசத்திலும் பாவத்தை கொண்டு வந்து இந்த ஜனத்தையும் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்ய வைத்தான்.
இப்பொழுது மேலோட்டமாய் பார்க்கும் பொழுது இந்த முழு உலகமும், ஏன் தேவனுடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனமும் கூட பாவத்தில் இருக்கிறதை போல, கர்த்தர் எல்லோரையும் கைவிட்டு விட்டாரோ என்கிறதை போல நமக்கு தெரியலாம். ஆனால் ஒரு நாள் தேவன் யோசுவா என்கிற பிரதான ஆசாரியனிடத்தில் சொல்லுகிற காரியத்தை சாத்தான் கேட்டான். இந்த தேசத்தில் அக்கிரமத்தை ஒரே நாளிலே நீக்கி போடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதுவரைக்கும் நான் ஜெயித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி நினைத்த பிசாசுக்கு இந்த ஒரு வார்த்தை புரியவில்லை. நான்காயிரம் ஆண்டுகளாக இந்த மனிதர்களை பாவத்தின் அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிறேனே, ஆனால் கர்த்தர் ஒரே நாளில் இந்த பாவத்தின் காரியங்களை நான் மாற்றுவேன் என்று சொன்ன காரியம் அவனை நடுநடுங்க வைத்தது. அவனுக்கு புரியல, எப்படி நாலாயிரம் வருஷமா நான் செய்து கொண்டிருக்கிற இவ்வளவு பெரிய காரியத்தை ஒரே நாளில் கர்த்தர் மாற்ற முடியும்? அதை நினைத்து நினைத்து, அதை யோசித்து யோசித்து பிசாசுக்கு இப்பொழுது பெரிய ஒரு பயம் வருகிறது. இந்த வார்த்தைகளுக்கு பிறகு ஐநூறு ஆண்டுகள் தேவன் எதையும் செய்தது போல தெரியவில்லை. ஒரு வாலிப பெண் ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கிறார். அந்த பிள்ளை பிறந்தவுடன் தேவதூதர்கள் மகிழ்கிறார்கள். அந்த பிள்ளையை பார்க்கும்படி கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வருகிறார்கள். அப்பொழுதுதான் பிசாசினால் கொஞ்சம் கூட ஜீரணிக்க முடியாத தேவனுடைய திட்டம் அவனுக்கு புரிய ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் தேவதூதர்களாய் இருந்த நாங்கள் ஒரே ஒரு பாவத்தை செய்தபடியால் அவருடைய சமூகத்திலிருந்து துரத்தப்பட்டோம். இன்றைக்கும் பிசாசுகளாய் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மனிதர்கள் இவ்வளவு பாவம் செய்தாலும், கர்த்தருடைய கட்டளைகளை மீறி அவருக்கு விரோதமாய் துரோகங்களை செய்தாலும், இந்த மனு குலத்தை மீட்டெடுக்கும்படியாக அவர்கள் இழந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் மீண்டும் அவர்களுக்கு தரும்படியாக இவ்வளவு பெரிய வல்லமையுடைய அண்ட சராசரங்களையும் படைத்த வானங்கள் கொள்ளாத அவ்வளவு பெரிய தேவன் சாதாரண ஒரு மண்ணாக மாறி, சாதாரண ஒரு மனிதனாக மாறி அவர்களுக்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சின்ன உலகத்தில் அவர் ஒரு குழந்தையாய் பிறக்கிறார் என்கிற காரியத்தை அவனால் ஏற்றுக்கொள்ளவோ அவனால் கிரகிக்கவோ முடியவில்லை. அதனால இந்த இயேசுவை குழந்தையாய் இருக்கும் பொழுதே கொன்றுவிட வேண்டும் என்று சொல்லி ஏரோது ராஜா மூலமாய் இயேசுவை கொலை செய்ய அவன் திட்டமிடுகிறான். ஆனால் இயேசுவோ அவனுடைய திட்டத்திலிருந்து தப்பினார்.
இப்பொழுது இயேசுவுக்கு முப்பது வயது. அவர் ஊழியத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பதாகவே அவரை பாவத்தில் தள்ள வேண்டும் என்று சொல்லி, இயேசுவை பாவம் செய்ய வைக்க வேண்டும் என்று சொல்லி அவன் காரியங்களை செய்கிறான். ஏனால் பிசாசுக்கு தெரியும், இயேசு நூறு சதவீதம் தெய்வமாய் இருந்தாலும் இந்த பூமியில இயேசு நூறு சதவீதம் மனிதனாய் இருக்கிறபடியால் அவரையும் மற்ற மனிதர்களைப் போல எளிதாக அவரை பாவம் செய்ய வைக்கலாம் என்று சொல்லி நினைத்து, இதுவரையும் மனு குலத்துக்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருந்த பிசாசு இப்பொழுது முதல் தடவையாய் இயேசுவை, தேவனாகிய இயேசுவை நேருக்கு நேராய் சந்திக்கிறான். முதல் இரண்டு சோதனைகளில் இயேசு தேவனுடைய வார்த்தையை கொண்டு அவனுடைய சோதனையை ஜெயித்தார். ஆனால் இப்பொழுது பிசாசோ மூன்றாவது ஒரு சோதனையை கொண்டு வருகிறான். இயேசுவுக்கு உலகத்தில் உள்ள எல்லா ராஜ்யங்களையும் காண்பித்து, இயேசுவே, நீர் என்னை தொழுது கொண்டால் இந்த உலகத்தின் ராஜ்யங்களை நான் உமக்கு தருவேன் என்று சொல்லுகிறான். இயேசுவோ ஒருவேளை ஒரு மனிதனாய் இந்த காரியத்தை யோசித்து பார்த்திருந்தால், இந்த பூமியின் ராஜ்யங்கள், மனிதர்கள் எல்லாம் எனக்குரியதாய் மாறிவிடும். சிலுவை பாடுகள், உபத்திரவங்கள், அவமானங்கள் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாம எளிதாய் நான் வந்த காரியத்தை முடித்து விடலாம் என்று சொல்லி நினைத்திருக்கலாம். ஆனால் நாம் ஆராதிக்கிற இயேசு ஒரு மனிதன் மாத்திரமல்ல, அவர் நூறு சதவீதம் ஒரு தேவனாய் இருக்கிறபடியால் அப்பாலே போ சாத்தானே என்றார். உலக தோற்றம் முதல் இதுவரையும் எந்த மனிதனும் பிசாசை பார்த்து சொல்ல துணியாத ஒரு வார்த்தையை சொல்லி பிசாசின் மேல் மனிதர்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி நிரூபித்து காட்டினவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. இப்பொழுது பிசாசு புரிந்து கொண்டான், மற்ற மனிதர்களைப் போல இயேசுவை சோதனையை கொண்டு ஜெயிக்க முடியாது. இயேசுவுடைய திட்டம் நிறைவேறக்கூடாது என்றால் இயேசுவை கொல்ல வேண்டும். இப்ப மூன்றரை ஆண்டுகள் இயேசு இஸ்ரவேல் தேசம் முழுவதும் சுற்றி திரிந்து பிசாசின் கோட்டைகளை தகர்த்து எறிகிறவராயிருந்தார். பாவத்தில், சாபத்தில், வியாதிகளில், ஏன் மரணத்தில் இருந்த ஜனங்களை கூட ஆண்டவர் மீண்டும் மீட்டெடுத்ததைக் கண்டு பிசாசு இந்த இயேசுவை கொல்ல வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் பண்ணுகிறான். எந்த ஜனங்களை மீட்டெடுக்கும்படி இயேசு வந்தாரோ அதே ஜனங்களை வைத்து இந்த இயேசுவை கொல்ல அவன் திட்டமிட்டு அந்த திட்டத்தில் அவன் வெற்றியும் கண்டான். இயேசுவை சித்திரவதை செய்து இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள். இயேசுவோ மரித்து போனார்.
மீண்டும் ஜெயித்து விட்டேன் என்று கொக்கரித்தான் பிசாசு. இயேசுவை அடக்கம் பண்ணி ஒரு நாள் ஆகிவிட்டது, ஒரு சத்தமும் இல்லை. இரண்டு நாள் ஆகிவிட்டது, ஒரு சத்தமும் இல்லை என்று சொல்லி நிம்மதி பெருமூச்சு விட்ட பிசாசுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. மனிதனாய் வந்த தெய்வமாகிய இயேசுவை கொன்றுவிட்டோம். இதற்கு பிறகு தேவனுடைய திட்டம் நிறைவேறுவதில்லை. இதற்கு பிறகு மனிதர்களை மீட்டெடுக்கவோ மனிதர்களுக்கு நம்பிக்கையோ ஒன்றும் கிடையாது. இனிமேல் இந்த மனிதர்களை என்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்து அவர்களை பாவ சாபத்தை செய்ய வைத்து இந்த பூமிக்கு நானே ராஜாதி ராஜாவாய் சதா காலங்களிலும் வீற்றிருப்பேன் என்று சொல்லி இந்த பிசாசு நினைத்தான். ஆனால் அவன் சற்றும் எதிர்பாராத விதத்தில் மரணத்தை ஜெயித்து, பாவத்தை ஜெயித்து, சாபங்களை ஜெயித்து, பிசாசை ஜெயித்து இயேசு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். அன்றைய நாள் பிசாசின் தலை நசுக்கப்பட்டது. அவனிடத்திலிருந்த வல்லமைகளை இயேசு எடுத்து கொண்டார். ஆனால் இயேசுவின் சீஷர்களோ முழு உலகத்திற்கும் சென்று இயேசுவை குறித்ததான சுவிசேஷத்தை அறிவித்து இதுவரையும் பிசாசின் பிடியில் இருந்த, இதுவரையும் சாபத்திலும் பாவத்திலும் இருந்த ஜனங்களை இயேசுவின் தேவனுடைய ராஜ்யத்துக்கு நேராய் திருப்ப தொடங்கினார்கள். இயேசுவை விசுவாசிக்க தொடங்கின ஜனங்கள் ஆங்காங்கே கூடி இயேசுவின் வார்த்தையை தியானிக்கவும் இயேசுவை பாடல்கள் மூலமாய் பாடி தேவனை ஆராதிக்க தொடங்கினார்கள். அதன் பெயர்தான் சபை. பாவத்திலும் சாபத்திலும் இருக்கிற ஜனங்கள் இப்படிப்பட்ட சபைகளுக்குள்ள வரும்பொழுது அவர்களுக்கு பூரண விடுதலை உண்டாகிறது என்று சொல்லி பிசாசு கண்டபோது பிசாசை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தையோ இயேசு இந்த சபைகளுக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை அவன் புரிந்து கொண்டான். இப்பொழுது அவனுடைய முடிவை அறிந்து கொண்ட பிசாசோ, தேவன் எப்படியும் நம்மை அழிக்கப் போகிறார், ஆனால் என்னை அழிப்பதற்கு முன்பதாக கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் நான் வஞ்சிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பிசாசானவன் தேவனுடைய சபைகளுக்குள் அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். இன்றைக்கு உலகத்தில் தேவனுடைய திட்டத்தையும் தேவனுடைய சித்தத்தையும் நிறைவேற்றுகிற ஒரே இடம் தேவனுடைய சபை என்பதை அறிந்து கொண்ட பிசாசு இன்றைக்கு சபைகளுக்குள்ள அவனுடைய கிரியையை செய்ய ஆரம்பித்திருக்கிறான். பிசாசு நன்றாய் அறிந்திருக்கிற ஒரு காரியம், தேவனுடைய வல்லமை அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. ஆகையால் தேவனை விசுவாசிக்கிறவர்கள் கூடி வருகிற சபையில் தேவனுடைய வார்த்தையை குழப்பி மாறுபாடான உபதேசத்தை கொண்டு வந்து வேதத்தில் இல்லாதவைகளை போதிக்க வைத்து ஜனங்களின் மனதை வசனத்தை விட்டு விலகி போக பண்ணுகிறான்.
இன்றைக்கும் பிசாசு இதே காரியத்தை தான் செய்து கொண்டிருக்கிறான். ஒரு பக்கம் சபைகள் வளர்ந்து கொண்டிருந்தாலும் சபையில் இருக்கிற ஜனங்களோ தேவனுடைய வார்த்தையில் வளரக்கூடாது என்பதில் மிக கவனமுள்ளவனாயிருக்கிறான். ஜனங்களை சத்தியத்தை விட்டு விலக பண்ணி வேதத்தில் இல்லாதவைகளை போதிக்க வைத்து ஆராதனை நேரத்தில் சினிமா பாடல்களை பாட வைத்து அநேக துருபதேசங்களையும் செழிப்பின் உபதேசங்களையும் ஹைப்பர் கிரேஸ் என்கிற உபதேசங்களையும் கொண்டு வந்து இன்றைக்கு சபைகளை தாறுமாறு ஆக்கி கொண்டிருக்கிறான் இந்த பிசாசு. ஆதியிலிருந்து மனு குலத்திற்கு விரோதமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த பிசாசை ஜெயிப்பதற்கு விசுவாசிகளாகிய உங்களுக்கும் எனக்கும் தேவனுடைய வல்லமை இருக்கிற தேவனுடைய வார்த்தையை அல்லாமல் வேறே ஆயுதம் இல்லை என்பதை புரிந்து கொண்டவர்களாய் பிசாசை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து பிசாசை நம்முடைய வீட்டிலிருந்து, நம்முடைய குடும்பத்திலிருந்து, நம்முடைய வாழ்க்கையிலிருந்து, சபையிலிருந்து துரத்தும்படியாக நாம் மீண்டும் தேவனுடைய வல்லமை இருக்கிற அவருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புவோம். அனுதினமும் வேதத்தை வாசிக்கவும், வேதத்தை தியானிக்கவும், வேதத்தோடு நேரத்தை செலவிடவும் இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம். வேதம் சொல்லுகிறது, வசனத்தை கேட்டவுடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். ஆனால் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளோ முப்பது, அறுபது, நூறாக பலன் தரும் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு சொல்லியிருக்கிறார். காரணம், வானமும் பூமியும் ஒளிந்து போம், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. வேதத்தை வாசிக்கவும், வேதத்தை தியானிக்கவும், வேதத்தின்படி நடக்கவும், வேதத்திற்கு கீழ்ப்படியவும் தேவ ஜனங்களாய் நாம் அர்ப்பணிப்போம். கர்த்தர் வேதத்தில் உள்ள எல்லா வாக்குத்தத்தங்களின்படியும் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.